வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக ஒரு ரயில் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அந்த ரயில் எங்கேருந்து எங்கே கிளம்புது, அதனால் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த ரயில் பெங்களூரில் இருந்து கிளம்புது, அகர்தலா வரைக்கும், நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அகர்தலா வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். ஆனால் இந்த ரயில் ரத்து செய்யப்படுவதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, பெரும்பாலும் இந்த நார்த் ஈஸ்ட் பகுதி, அதாவது ஒரிசா, கொல்கத்தா இந்த மாதிரி பகுதிகளுக்கு போகும்போது ஸ்லீப்பர் கிளாஸில் நம்ம போகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் சிரமமான விஷயம். அதனால் வந்து நம்ம ஏசியில் தான் புக் பண்ணி போகிற ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. இந்த ரயிலும் முழுவதுமாக ஏசி ரயில் தான். காரணம் என்ன அப்படின்னா, ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரயில் டெடிக்கேட்டடாக ஏசி எக்ஸ்பிரஸாகத்தான் இயங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பெங்களூரில் இருந்து காலையில் பத்து பதினஞ்சு மணிக்கு கிளம்புற இந்த ட்ரெயின் முப்பத்தி ஒன்றாம் தேதி நாளைக்கு வெள்ளிக்கிழமை பெங்களூரில் இருந்து காலையில் பத்து பதினஞ்சு மணிக்கு கிளம்புற சர்வீஸ் ஆனது ரத்து செய்யப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு ஐநூற்றி மூணு அப்படிங்கிற நம்பரில் இந்த ரயிலானது இயங்கி கொண்டிருக்கிறது. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, தமிழ்நாடு வழியாக காட்பாடி மற்றும் பெரம்பூர் ஆகிய இரு நிலையங்களில் இந்த ரயிலானது நின்று போகுது. அப்போ பெங்களூரில் இருந்து பகல் நேரங்களில் சென்னைக்கு வெள்ளிக்கிழமை வர்றதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரயிலாக இந்த ரயிலானது பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போது வெயில் காலம் அப்படிங்கிறதுனால டார்ஜிலிங் போகிறவங்க நியூ ஜல்பாய்குரி வரைக்கும் இந்த ரயிலில் தான் பயணித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெள்ளிக்கிழமை காலையில் பத்து பதினஞ்சு மணிக்கு கிளம்பி சனிக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி திங்கக்கிழமை காலையில் ரெண்டு முப்பது மணிக்கு அகர்தலா போகுது. ஆக அஸ்ஸாம், திரிபுரா ஆகிய மாநிலங்களை சுற்றி பார்ப்பதற்கு, அது மட்டும் இல்லாமல் சிக்கிமினுடைய கேங்டாக், டார்ஜிலிங்கை சுற்றி பார்க்குறதுக்கு சரியான ட்ரெயினாக, ஏசி வசதி கொண்ட ட்ரெயினாக இருக்கக்கூடிய இந்த ரயிலானது நாளை முழுவதும் ரத்து செய்யப்படுகிறது. அதனால் இந்த ரயிலில் நம்ம பயணிக்கிறதுக்கு நிச்சயமாக புக் பண்ணியிருப்போம். அதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏற்கனவே புக் பண்ணவங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும். ஒருவேளை இந்த ட்ரெயினில் தக்கல்ல புக் பண்ணி போகலாம், ஏன்னா நாளை கிளம்புறதுனால இன்றைக்கி தக்கல்ல புக் பண்ணிடலாம்னு யாராவது நினச்சிருந்தால் இந்த ட்ரெயின் கிடையாது. விசாகப்பட்டினம், விஜயவாடா வழியாக செல்லக்கூடிய இந்த ரயில் ரத்து செய்யப்பட்டதுனால ஒரிசாவின் புவனேஸ்வர் போகிறதுக்கும் வேறு ஒரு ரயிலை தான் நம்ம நாடியாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ரயில்வேவின் அறிவிப்பு அப்படிங்கிறது பன்னெண்டு ஐநூற்றி அஞ்சு அப்படிங்கிற ஐநூற்றி மூணு அப்படிங்கிற இந்த ரயிலானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறதன் காரணமாக நாளை இந்த ரயிலில் பயணிக்க முடியாது. அடுத்து வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.